ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் டேய் உங்களுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் மனசாட்சி கூட இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்கணும் ஒரு சில பேர்கிட்ட. ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ராணவுக்கு நிஜமாவே ரொம்ப பாவங்க. ரொம்ப வந்து அவன் பண்ண ஒரே தப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷால் சத்யா பேச்சை கேட்டு கொஞ்சம் இந்த கேங்கை உடச்சி விடுவோம், கோவா கேங் அப்படிங்கிறது அவனுடைய பிளான் தான். நேற்று நைட்டு வந்து ராயன் கிட்ட போய் சொல்லிட்டான், நாளைக்கு உங்கள் கேங்லேருந்து நான் தூக்குறேன்டா அப்படின்ட்டு. ஆனால் அது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி பொம்மைக்கு டார்கெட் பண்ணுவான் அப்படிங்கிறது, அதாவது அவன் கேங்கில் இருக்க பொம்மைகளை டார்கெட் பண்ணுவான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை கரெக்டாக பண்ணிட்டான். விஷாலும் சத்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரே டீமாக இருக்கனால பேசி பேசி இவன் கேங்கு இண்டிவிஜுவல் பிளேயர் எதுவுமே அவன் மைண்டில் யோசிக்கலைங்க. அவனுடைய பிளான் வந்து சரி நம்ம ஏதாவது தெரியணும் வெளியே, ஸோ அதுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக ராணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி பொம்மையை தூக்குறதுக்கு ட்ரை பண்ணுறான். அது வந்து விஷாலு கூட இருக்கிறதுனால சத்யா கூட இருக்கிறனால அவன் பேச்சை கொஞ்சம் அடமண்டாக கேட்குறான் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதை கேட்டுட்டு இங்கே வந்து அவன் ப்ளே பண்ணுறான். அதாவது கோவா கேங்கை காலி பண்ணிட்டான், முடிஞ்சுச்சு. ராயன் அவுட் ஆக்கி விட்டான். சரியா? அது வந்து ரயானுக்கு தாங்க முடியல. ஸோ பிளிர் பிளிர் பிளிர்றான். இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா இன்னைக்கு ராணவ் தான் வந்து பின்னாடி ரெசிபியை பிடிச்சிட்டான், ஜெஃப்ரி வயிறு வந்து வலிக்குது, எலும்பு நொறுங்குது அப்படின்ட்டு சீனா போட்டிருந்தாங்கல்ல. இந்த முகரக்கட்டைங்க ரெண்டு பேருமே சாரி கேட்கல, ராணவ் தான் கடைசி போய் இவங்களுக்காக சாரி கேட்டான். அதுவும் எப்படின்னா சத்யா கிட்ட அவன் போய் பேசும் பொழுது அவன் வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ண வச்சிட்டான். சத்யா இந்த மாதிரி வெளியிருந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, அது நீ வார்த்தைகள்லாம் விட்டதெல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு சொன்னோடனே இவன் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு உட்காந்துக்கிட்டு சரி நம்ம மேலே ஏதோ தப்பாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டேய் ஜெஃப்ரி சாரிடா அவன் கேமுன்ட்டான். ராயன் சாரின்றான். அவன் பெரிய பருப்பு மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு அப்படியே ஆட்டிடியூடாக பண்ணுவோம்ல, அதே மாதிரி சௌந்தர்யாவும் சரி அப்புறம் ஜாக்லினும் சரி என்னமோ பெரிய ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கேவலமாக வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி அவங்கள சீண்டே கிடையாது. சரிடா ஜெஃப்ரியே பிடிச்சிட்டான்றாங்கல்ல, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜெஃப்ரி இருக்கான்ல, அந்த லூஸ் ஜெஃப்ரி, அவன் இந்த எல்போ வச்சு ராணவை இங்கே போடுறான் பட்டுன்னு. நீங்கள் பாருங்கள் வீடியோ வந்துருச்சு, அடிக்கிறான். இந்த ரயன் இருக்கான்ல, பொம்மைக்கு கை வச்சதுக்கு இவனுக்கு என்னங்க வலிக்குது? ஜெஃப்ரியை பிடிச்சதுக்கு வந்து அப்படியே ஒரு புஷ் பண்ணுறாங்க. எவ்வளோ ஹார்டான புஷ் தெரியுமா அது, இந்த பொறுக்கி பைய. அப்புறம் போய் என்னமோ சட்டையை கழட்டிட்டு போய் இப்படி இப்படின்றான் அப்படி இப்படின்றான். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப தவறு இல்லையா? இதெல்லாம் வந்து எவனும் பார்க்க மாட்டீங்களா? எவ்வளோ கேவலமாக இருக்குது. அப்படி அதையும் மீறி இவன் போய் சாரி கேட்குறான். ரயன் சாரி மாமா, ஜெஃப்ரி சாரிடா, சௌந்தர்யா சாரி, வார்த்தையை விட்டது தப்பு தான் அப்படின்னு சொன்னதுக்கு. அப்போ இவன் பண்ணதுக்கு சாரி கேட்டாங்க. அடுத்து இவனை சொன்னாங்களே எல்லாரும் சேர்ந்து, அப்போ இவனை என்ன சொல்லுவாங்க? இவனுக்கு எங்கே சாரி கேட்டாங்க? சரி சாரி கேட்க வந்தவன்ட்ட ஒழுங்காக மூஞ்சி கொடுத்து பேசணுன்ற ஒரு அக்கறையும் கிடையாது அவங்களுக்கு. அப்படியே என்னமோ தீண்ட தகாதவனை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க ராணவன். சரியா? அவன் இத்தனைக்கும் பெரிய தப்பு கிடையாது. ரயான் மாதிரியோ ஜெஃப்ரி மாதிரியோ ரொம்ப மேனாலிங்லாம் பண்ணல அவங்க ராணவை பொறுத்த வரைக்கும். அப்படி இருந்து எதுக்குடா அவன் வந்து மன்னிப்பு கேட்குறான் அவங்க கிட்ட அப்படின்னா, சரி கேமு ஆகிப்போச்சு, கொஞ்சம் டஃப்பாக ஆடிட்டோம், அதுக்காக சாரி சரி மாமா சாரிடா நானும் மன்னிச்சுக்கூடா அப்படின்னு கேட்கலாம் பரவாயில்ல. முகம் கொடுத்தாச்சு பேசுங்கடா மூதேவிங்களா. முகம் கொடுத்து பேசுகிற அளவுக்கு அவன் வந்து அவ்வளோ உங்களுக்கு டவுன் ஆகிட்டானா எனக்கு தெரிஞ்சு ராணவ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராணவ் மேலே ஒரு 2-3 மிஸ்டேக், அதாவது ராணவ் வந்து உத்தம புனித நான் சொல்லலை, 2-3 மிஸ்டேக் இருக்குது. பட் இந்த பொறுக்கி ரயானை கம்பேர் பண்ணும்போதும் இந்த நோஞ்சான் ஜெஃப்ரியை கம்பேர் பண்ணும்போதும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரணவ் வந்து ரொம்ப டிசர்வ்டு பிளேயர் தான் எனக்கு தெரிஞ்சு. அவன் என்னன்னா ஈஸிலி he get influenced, அவ்வளோதான். இந்த கூட சத்யா சொன்னா சாரி கேட்குறான், அவனுக்கா மைண்ட் யோசிக்க தெரில, டக்குன்னு பேச தெரில, பாயிண்ட் பேச தெரில, அது ஒன்று தான் அவனுக்கு வந்து மைனஸாக இருக்கே தவிர அது மெயினாக பிக் பாஸ் கேமுக்கு வேணும். ஸோ அதனால் அட்லீஸ்ட் அவன் வெளியேவாச்சும் போயிடணும் அடுத்த இவங்ககிட்ட வந்து மொக்கா வாங்குறதுக்கு, சரியா? ஏன்னா இவன் நல்ல விஷயம் தான் பண்ணுறான், ஆனால் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அது எப்போ அவனுக்கு புரிஞ்சு அடுத்து அவன் கேம் ஆடினா தான் உண்டு ரணாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் ரயானும் ஜெஃப்ரியும் கேவலமான கேடுகட்ட பிஹேவியர் வந்து பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ராணா வந்து way better than this bully gang அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ விஜய் சேதுபதி அவர்களுடைய குறும்படத்துக்காக நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். போட்டு இந்த ரயானையும் இந்த ஜெஃப்ரி மண்டையனையும் செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு பாயிண்ட்டு, நிறைய பேர் வந்து கீழே நிறைய பேரோட ரிவ்யூவர்ஸ் பேரை போட்டு இவனை மாதிரி பண்ணுங்க, இவன் பாருங்க லைக்ஸ் அள்ளுது வியூஸ் அள்ளுதுன்றீங்க. நான் உடனே ஒன்று சொல்கிறேன், நான் வந்து எப்பயுமே லைக்ஸ் வியூஸ்லாம் பார்த்து முடிச்சிட்டேன். எனக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணணும், ஓகேவா? அதுக்கெலாம் நான் பண்ணிட்டேன் நிறைய விஷயங்கள். பட் எனக்கு இப்போ அதை ஒரு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ண 6வது சீசனில் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த மாதிரி சொம்படிச்சு, ஓகேவா? அதனால் நான் வந்து அந்த ஒரு சீசன் தான் நான் தப்பு, மிச்சம் எல்லா சீசன்லேயும் நான் வந்து யார் கரெக்ட் யார் தப்பு அப்படின்னு தான் நான் அனலைஸ் பண்ணுவேன், சரியா? ஸோ வியூஸ் லைக்ஸ்லாம் வந்து மேட்டர் கிடையாது, காசு தான் முக்கியம். காசு எனக்கு வரணுங்க, அதுக்கு நல்லுள்ளங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா பிஆர் பார்த்துட்டு ஆஹா இவ்வளோ வியூஸு, ஆனால் காசு பார்த்தா $1 கூட வரல அப்படின்னு எனக்கு வேண்டாம். எனக்கு இவ்வளோண்டு வியூஸ் போய் இவ்வளோ காசு வரணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்கணும், மனுஷங்க பார்க்கணும் என் சேனல், அதுக்காக நான் நடத்திட்டு இருக்கேன், சரியா? பெய்டு பார்ட்ஸ் பார்க்குறதுக்கு நான் சேனல் நடத்தலை, சரியா? அந்த மாதிரி கீழே கமெண்ட் போடாதீங்க, இன்னொருத்தனுடைய பேரை வச்சு கீழே கமெண்ட் போடுற வேலையை வச்சுக்காதீங்க, சரியா? அப்படி அந்த லூஸை போய் பார்க்கணும்னா நீ அங்கே போய் அவன் சேனல்லே பாரு, அந்த லூஸை கீழே என் சேனலை ஸ்பேம் பண்ணாத, சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.